அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷப ராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, இந்த வீடியோ சீக்ரெட் ஆஃப் சக்சஸ்ங்க. அதாவது ரிஷப ராசி நேர்களுக்கு ஒரே ஒரு நாளில் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சந்தோஷங்கள், இன்னமும் சொல்லப்போனால் ஒரு திருப்பு முனை அமைய இந்த வீடியோ உதவியாக இருக்கும். அந்த திருப்பு முனை முழுவதும் பாசிட்டிவாக மட்டும்தாங்க இருக்கும். ஒரு வருட காலமாக குரு உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருந்தார். இங்கே ராகுவும் சேர்ந்தது இருந்ததுனால் பெரிய நம்பிக்கை துரோகத்தை ரிஷபராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. முக்கியமாக ஒரு விஷயம் என்ன, நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சின்ன விதத்திலாவது ஆட்டத்தை கண்டிருக்கும். சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள், காலபுருஷ தத்துவத்தின்படி குடும்பஸ்தானத்தை உடையவர்கள், சந்திரனை பெரிய அதிபதியாக கொண்ட நீங்க கண்ணு கலங்கியிருப்பீங்க. ஒரு நாள் இரவு முழுவதுமே அழுதிருப்பீங்க. உங்களுடைய குடும்ப ஏமாற்றம் பெரிய அசிங்கத்தை உண்டாக்கியிருக்கும் மனதளவில். அதாவது 10 பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் 10 பேரை சமாளிச்சுட்டு ஒருத்தங்களுக்காக நம்ம வாழும்போது அந்த ஒருத்தர் நம்மளுக்கு குடிக்கக்கூடிய வலி ரொம்ப பெரிய வலியாக இருக்கும். எதையும் அனுசரித்து, எதையும் யோசித்து, எதையும் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசி வாழக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாழ்க்கை ஏன் இப்படி வாழறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கை உண்டாக்கியிருக்கோம். 11ல் ராகு இருக்கார், லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார், குடும்ப அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது இருக்கார். சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். இப்படி கிரக அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு என்ன தசா புத்தியாக இருக்கட்டும், உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி வேணா இருக்கட்டுமே, ஒரு பாசிட்டிவிட்டி நடக்கணும்னு உங்களுக்கு ஏக்கம் மனசில் அதிகமாக இருக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி நீங்கள், அதாவது சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். மிருகசிருஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. இந்த 9 பாதக்காரர்களும் நேர்களும் எப்படின்னா, ஒரு 100% நம்ம அன்பை செலுத்துகிறோம், ஒரு 10% நம்ம மேலே அன்பை செலுத்த மாட்டாங்களா? நம்ம 200% உண்மையாக இருக்கோம், 1% உண்மையாக இருக்க மாட்டாங்களா? நம்ம ஒரு நாளைக்கு 10 வாட்டி கால் பண்ணுறோம், ஒரு வாட்டி ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்களா? 25 வருஷமாக அந்த கம்பெனியில் வேலை செய்கிறோம், இவ்வளோ உண்மையாக இருக்கும், நம்மளை பற்றி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? நம்மளை சுற்றி உள்ளவங்க வேலை செய்யாமே நல்ல பேர் எடுக்கிறாங்க, நம்ம வேலை செஞ்சாலும் ஏன் கெட்ட பேர் எடுக்கிறோம்?
நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்ம குழந்தை பிறக்கலை, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், யாருடைய வாழ்க்கையை கெடுத்தோம், நமக்கு திருமணம் ஆகலை, என்னதான் பிரச்சனை, எனக்கு ஏன் வேலை கிடைக்கல, என்னோடய வாழ்க்கை இப்படியே இருந்துருமா இல்லை மாறுமா, இல்லை என்னோடய வாழ்க்கையில் நான் ஏதான அடுத்த ஸ்டெப் செய்யணும்னா நான் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன ஹோமம் செய்யணும், இல்லை என்ன விதமான முடிவுகள் செய்யணும். இன்னும் ஒரு சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ராசியை மாற்றிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் இதே மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக ரிஷபராசினியர்களுக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி வந்தபோது அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய முதல் விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதுவும் பர்டிகுலராக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு கோவில் எடுத்து என்னுடைய ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நபர்களுக்கு இந்த கோயில் போயிட்டு வாங்க, இவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். போயிட்டு வந்து பாசிட்டிவாக இருக்குன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. சார் என்னோடய சீக்ரெட் இது நல்லா இருந்தது, நீங்கள் இந்த மாதிரி போக சொன்னீங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்த ஒவ்வொரு ரிஷபராசினியர்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணுன்னா கன்சல்டேஷனுக்கு என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரிஷபராசி நேயர்களே, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. இதை எப்போ வணங்கணும், எப்படி வணங்கணும், அதே நேரத்தில் எப்படி உங்களுடைய பயன்களை பெறுவது அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கான்செப்ட். நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் திருப்பதி வெங்கடாஜலபதி தாங்க. இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு நிறைய ரிஷபராசினியர்கள் போயிட்டு வந்திருப்பாங்க. இன்னும் ஒரு சில ரிஷபராசினியர்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட திருப்பதிக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. அதில் ஒரு 50% பாசிட்டிவ் நடக்கும், ஒரு 60% பாசிட்டிவ் நடக்கும், ஒரு சில பேருக்கு 100% கூட பாசிட்டிவ் நடக்கும். நம்மளுக்கு இந்த வீடியோவோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில் பிரச்சனை சந்திப்பவர்களும், ரிஷபராசியில் முன்னேற துடிப்பவர்களும், ரிஷப ராசியில் நன்மை நடக்க என்ன செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில் டீட்டெயில்ஸ். முதல்ல ரிஷப ராசியில குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ரிஷபராசி இல்லை நான் பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க பாருங்க, யாராக இருந்தாலும் திருப்பதி செல்ல வேண்டும்.
திருப்பதி அப்படிங்கிறது ரெண்டு விதமாக வணங்குறோம். முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே உள்ள அலமேலுமங்கை தாயாரை முதலில் வணங்க வேண்டும். இவங்களை வணங்கிட்டு தான் நீங்கள் போய் மேலே பெருமாளை பார்க்கணும். நடந்தும் போகலாம், பஸ்லேயும் போகலாம், இது விதி விலக்கு அல்ல. இப்போ உங்களுடைய சுயஜாதகத்தை எடுத்துப்போம். உங்களுக்கு எந்த தசா புத்தி வேணால் நடக்கட்டும், சுயஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் கண்டிப்பாக எங்கே தான் இருப்பார்? ரிஷபத்தில் இருப்பார். அப்போ அது சுபர் வளர்பிறை சந்திரன். ஸோ அப்போ சுபர் வளர்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் திருப்பதி பெருமாளை ஈவினிங் டயத்தில் மட்டும்தான் பார்க்கணும். நம்பர் 1. நம்பர் 2 என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை தினங்களில் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ அமாவாசை அன்னைக்கு போகக்கூடாது, பிரதம அன்னைக்கு போகக்கூடாது. அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் பிறை தென்படும் பாருங்க, அந்த நாள்லேருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய 11 நாட்களில் என்னைக்கு வேணால் போகலாம். ஈவினிங் 6 மணிக்கு மேலே போகலாம். இதில் ரொம்ப ரொம்ப பிரச்சனையை சந்திக்கிற சில நபர்கள், பர்டிகுலராக நான் என்னால் விஐபி பிரேக்கிங்கே வாங்கிட்டு போக முடியும்னு நினைக்கிறவங்க, பௌர்ணமி அன்னைக்கு இரவோ அல்லது வளர்பிறை திங்கள் இரவோ சென்று தரிசிக்கும் போது அட்டகாசமான சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் நடக்கும். என்ன சார் நான் நீங்கள் சொல்லுங்கள் டைம், அந்த டயத்துக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை இரவு 8 to 9 சந்திர ஓரையில், வளர்பிறை சந்திர ஓரையில் போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது பெருமாள் கூட வர்றாருன்னு அர்த்தம். சிம்பிள். 2, கண்டிப்பாக ரிஷபராசினியர்கள் வீட்டில் பெருமாள் வழிபாடு செஞ்சே ஆகணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோவான்னு வச்சுக்கணும். மறக்காமல் உங்கள் பிஸ்னஸ் ஏரியாவில் பெருமாளும் குபேரரும் இருந்தே ஆகணும். இருந்தால் தான் டெவலப்மெண்ட். குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழேந்து மேலே நடந்து போங்க. உங்களுக்கு என்ன விதமான கர்மா இருந்தாலும் கண்டிப்பாக ரிஷபராசினர் நடந்து போகும்போது கர்மா குறையுங்க. சார் நான் வெளி ஸ்டேட்டில் இருக்கேன், வசதி கம்மி, என்னால் அந்த நேரத்துக்கு போக முடியுமோ முடியாது, இன்கேஸ் நான் உள்ளே போகும்போது எங்களை அடைச்சி அடுத்த நாள் காலம்பரை விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வளர்பிறை நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் உள்ளே போய் பாருங்க பெருமாளை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 மணிக்கு பிறகு போய் பாருங்க காலம்பரை. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். சரி சார், எப்படி வழிபாடு பண்ணணும்? திருப்பதியில் ஒரு செகண்ட் பெருமாளை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்குது. வேண்டுதல் எப்படி சார் பண்ணணும்? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருப்பதி கோபுரத்தை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ, கோவில் கோபுரத்தை எங்கேருந்து பார்க்குறீங்களோ, அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு புண்ணியம் வந்துரும்னு சொல்லுவாங்க.
அந்த கோபுரத்தை வடக்கு இல்லது கிழக்கு, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வடக்கு இல்லை கிழக்கு திசையிலிருந்து நீங்கள் பார்க்கணும். கோபுரம் உங்களுக்கு மேற்கு திசையில் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ரிஷபராசி. மேற்கு திசையை நோக்கி வணங்கி முதல் வேண்டுதல் உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை வேண்டுங்க. ரெண்டாவது வேண்டுதல், இந்த வேண்டுதல் முடிஞ்சா நான் திருப்பதிக்கு வந்து மொட்டை போடுறேன், திருப்பதிக்கு வந்து காணிக்கை கொடுக்குறேன், திருப்பதிக்கு திருப்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதலை வைங்க. வச்சுட்டு நீங்கள் கீழே இறங்கி பாருங்கள் சார். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் முடித்து திருப்பதிக்கு வரணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக கூட்டு வருவார் சார். திருப்பதியில் திருமணம் செய்த பல ரிஷபராசினியர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கு. நியாயமான எந்த ஒரு ரிஷபராசினியருடைய கோரிக்கையும் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் நிறைவேற்றி கொடுக்கிறார். நிறைய பிஸ்னஸ்மேன், இன்னும் சொல்லப்போனால் பெயர் வெளியிடாத சில அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், தொழிலதிபர்கள், அரசாங்க துறையில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த பெருமாளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அவங்க முழிக்கிறதே பெருமாள் முகத்தெல்லாம் முழிக்கிறாங்க. அவ்வளவு ரிஷபராசிக்கு பவர். இன்னமும் சொல்லப்போனால் ஒரு சில ஃபேமிலியில் பெருமாளோட பெயரை மறைமுகமாக வம்சாவளியாக வச்சுட்டு வராங்கங்கிறதும் உண்மை ரிஷபராசிக்கு. எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலியில் வரிசையாக அந்த 4 தலைமுறையும் ரிஷபராசியில் ஒருத்தங்களான் இருக்காங்க. காரணம், பெருமாள் மீது பற்றினால் இது மாதிரி நடக்கிறது. நீங்கள் கேட்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இது மெய் சிரிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆத்மார்த்தமாக உண்மையாக நியாயமான கோரிக்கையுடன் சென்று வழிபட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் ரெண்டாவது வாட்டி போகும்போது பெருமாளுக்கு நீங்கள் கண்டிப்பாக அடிமையாக செல்வீர்கள். உங்களோட மனசில் சந்தோஷம் நடக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ரிஷபராசி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போகிறேங்க. நன்றி, வணக்கம்.